ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக மேய்றாங்க பார்த்தீங்களா? இவங்களோட வேலையே என்னென்னா, இந்த சைடில் பூ அப்படியே முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த பூண்டுலாம் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் அவனுங்க இந்த செம்மறி ஆடு உக்காந்து சாப்பிடும். அதாவது இந்த வேஸ்டேஜ் ஆன பூண்டுலாம் நம்ம உட்காந்து ஆளை வச்சு கொத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த செம்மறி ஆடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு, இந்த புல் இது மட்டும்தான் சாப்பிடும். எப்பயுமே வந்து இது இந்த இங்கே ஒரு தக்காளி செடி இருக்குது, அது பாரு மோந்து மட்டும்தான் பார்க்கும், ஆனால் வந்து சாப்பிடாது. தக்காளி போட்டால் சாப்பிடும், ஆனால் தக்காளி செடியை சாப்பிடாது. ஸோ அது ஒரு பெரிய பெனிஃபிட் இதில். எப்பயுமே வந்து ஒரு காய் செடி இருந்துச்சுனாலும் அதை போய் டேரெக்டாக அதை வாய் வச்சிடாது, நீட்டாக அந்த புல்லுங்க. ஸோ நம்மளுக்கு இந்த ஒரு காஸ்ட்டு வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும் தோட்டத்தில். இந்த இல்லாட்டி நம்ம ஒரு ஆளை வச்சு இதெல்லாம் கொத்தணும். இங்கிட்ட பார்த்திங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டானுங்க, எல்லாம் சாப்பிட்ருச்சு. அது அது சாப்பிடுது பார்த்தீங்களா, இந்த பொட்டைக்குட்டி சாப்பிடுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இந்த இந்த இதெல்லாம் நம்ம கொத்துறதுக்கு ஒரு ஆள் வைக்கணும். ஆனால் இவங்கள்ட்ட விட்டுட்டோம்னா அந்த வேலையை வந்து அவங்க பார்த்துருவாங்க. நீட்டாக க கடித்து எல்லாம் ஒரு அதை கரெக்டாக அந்த லெவல்லையே வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து இவங்களை செலக்ட் பண்ணது. ஸோ பக்காவாக செட் ஆகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.